திங்கக்கிழமை காலையில் வீட்டாண்ட வந்துட்டு வீட்டிலேருந்து ஃபோன் வந்தது. ஃபைனான்ஸ்கார் வந்திருக்காங்க, 2 டியூ பெண்டிங் இருக்கான், கட்ட மாட்டேங்கிறீங்கன்ட்டு. யார் அது ஃபோனை கொடுங்கன்னு சொன்னால் ஃபோனை கொடுத்தாங்க. யாருங்க அண்ணன் சோழமண்டலத்துலேருந்து வந்திருக்கோம், ஒரு டியூ தாம்மா இஎம்ஐ இருக்குது, ஒரு 4 நாள் ஆகுமா நீ போமான்னு சொன்னேன். பணத்தை வச்சு ஆகணும் அப்படின்னு. இப்போ என்னால் முடியாது, இல்லை நான் ஆக்ஷன் எடுக்கணும், தாராளமாக எடுங்க, என்ன பண்ண போகிறீங்க, வண்டி எடுக்க போகிறேன், இப்போ எடுத்துங்க போங்கன்னு. அசிங்க அசிங்கமாக டியூ கட்ட துப்பு இல்லை அப்படின்ட்டு அசிங்க அசிங்கமான வார்த்தைகள்லாம் பேச ஆரம்பித்தாங்க. வீட்டில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, ஏன் அந்த மாதிரி தவறாக பேசுகிற அப்படின்னு கேட்கும்போது எங்கள் வேலையை பார்த்துட்டு போமான்ட்டு வீட்டில் இருக்கிறவங்கள திட்டிட்டு பைக்கை வெளியிலே வச்சு நின்றுந்தேன். நான் கோயிலுக்கு போயிட்டு அப்போ தான் வீட்டுக்கு வரேன். யாரும்மா நீ ஃபைனான்ஸ்காரன்? நான் ஆமாண்ணு. அப்படியே நெஞ்சு நிமித்தம் வந்து நின்று என்ன அடிக்க போறியாப்பா அப்படின்னு. என்ன நான் லோக்கலு, நான் இங்கேயே என்ன வேணாலும் பண்ண முடியும், எனக்கு அந்தளவுக்கு தைரியம் இருக்குது அப்படின்னு. சரி என்ன பண்ணணும், உனக்கு என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு நீ எடுத்துக்கோ, என்னை விடுண்ணா. பனியனை பிடிச்சார், பனியெல்லாம் பிடிக்கான்னு சொல்லிட்டு நான் தள்ளி விட்டேன். நான் கிளம்புறேன்னு சொல்லும்போது திரும்பி வந்து நீ என்ன பண்ணணுமோ பண்ணுக்குப்பா, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு திரும்பி வரும்போது இந்த கையில் செல்லு, இந்த கையில் சாவி வச்சுக்கிறேன். மடக்கி ஒரு 6-7 அடி சரியான அடி. எனக்கு இந்த பக்கம் தான் ஆப்ரேஷன் பண்ணது. நான் அடிப்பட்ட உடனே என்னால் சுத்தமாக முடியல, ஒரு மாதிரி கேர் ஆகிடுச்சு. நான் அங்கேருந்து போயிட்டு போலீஸ் பூத்தில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனேன். சாயந்தரம் 5:30 மணிக்கு போனேன். அவர் நான் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி தான் ஃபுட்டேஜ் எடுத்து பார்க்குறேன். வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களாம் அந்தெல்லாம் திட்டிட்டு அங்கேயே இருந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அங்கேருந்து போயிருக்கேன். தவறான வார்த்தை, வீட்டில் நம்ம பேசக்கூடாத அளவுக்குலாம் அது அவ்வளோ அசிங்கமான வார்த்தை. கேட்டால் நான் லோக்கலாக நான் அப்படி தான் செய்வேன், என்னால் என்ன பண்ண முடியும், என்னால் முடிஞ்சது நீ பார், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு யாரோ ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர் ஃபோனை போட்டு நான் இங்கே தான் நிற்கிறேன், அந்த கேஸ் பெரிய பிரச்சனை பண்ணுது, வா நம்ம ஒரு கலாய் கலாய்ச்சிட்டு போகலாம் அப்படின்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்றாரு. அவர் ஃபோன் பண்ணவும் இல்லை எனக்கு. வீட்டாண்ட வந்து வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களை திட்டிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ண. சோழமண்டலம் நான் இதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம் லோன் கட்டிகிட்டு இருக்கேன். இது ஃபஸ்ட்டு டைம் இல்லை, ஒரு 5 வருஷமாக நான் கட்டிகிட்டு இருக்கிறேன். இது இப்போ நான் ஒரு 1.5 வருஷம் கட்டிட்டேன். ஏன்னா எனக்கு இருக்கிறது ஒரு 6 டியூ தான் இருக்குது. நானும் வந்து எத்தனை மூஸ் வச்சுருக்கோம், எல்லா ஃபைனான்ஸ்லையும் லோன் வாங்கிட்டு இருக்கோம். எந்த ஃபைனான்ஸுக்காரும் இந்த மாதிரி பேசுறதுலாம் எனக்கு ஒரு பேசுறது வந்து அராஜகத்துக்கு அடிக்கணுன்ற வந்த நோக்கம்தான். என் பேர் ஆனந்த்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் காவல்துறை அதிகாரிகளுக்கும் இந்த நேரத்திலே ஒன்றை சொல்லிக் கொள்கிறோம். தமிழ்நாடு கட்டுமான இயந்திர உரிமையாளர் சங்கம், இந்த சங்கத்திலே 2000 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எங்களுடைய வேலை பொக்லைன், லாரி, ஜேசிபி ஆகிய வாகனங்களை எடுத்து அரசுக்கும் அரசு வேலை எடுத்து செய்யக்கூடியவர்களுக்கும் வேலை செய்து கொடுக்க வேண்டியது எங்களுடைய வேலை. நாங்கள் வாகனங்களை 50 லட்சம் 60 லட்சம் கொடுத்து மொத்தமாக வாங்க முடியாது. ஸோ 10 லட்ச ரூபாய் கட்டிட்டு வண்டி எடுத்துட்டு மாதம் மாதம் இன்ஸ்டால்மெண்ட்டில் டியூ கட்டிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கின்ற எங்கள் சங்க உறுப்பினர் சோழமண்டலம் ஃபைனான்ஸ், தாம்பரத்தில் இருக்கின்ற சோழமண்டலம் ஃபைனான்ஸிலே அவருடைய காருக்கு லோன் வாங்கியிருக்கிறார்.
அதற்கு இதுவரை அவர் சரியாக கட்டி வந்திருக்கிறார். போன மாதம் மட்டும்தான் டியூ கட்டவில்லை. அதற்கு காரணம், அதற்கு முன்பாக அவர் விபத்திலே சிக்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்து இப்பொழுதுதான் வீட்டுக்கு வந்திருக்கிறார். அந்த ஒரு டியூ கட்டவில்லை என்பதற்காக குண்டாசை வைத்து அவரை அடித்து அவருடைய காது ஜவ்வு கிழிந்திருக்கிறது, கண்ணிலே மிகப்பெரிய காயம் ஏற்பட்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் இந்த சோழமண்டலம் ஃபைனான்ஸ் வந்து இந்த மக்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் இந்த சோழமண்டலம் பைனான்ஸ் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறீர்கள் என்பதை நாங்கள் காத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லை. நீங்கள் எங்களை மீட்டெடுக்க வேண்டும். அரசாங்கத்திற்கு ஒன்றென்றால் நாங்கள் முன்பாக வந்து நிற்கிறோம். கொரோனா நேரத்திலே கூட எங்களால் முடிந்ததை ஆளுக்கு ஆளு 5000 10,000 என்று கலெக்ஷன் செய்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கொரோனா நிதியாக கொடுத்திருக்கிறோம். எந்த இடர்பாடுகள் நடந்தாலும் சரி, இயற்கை சீற்றம் நடந்தாலும் சரி, நாங்கள் தான் முன்பாக வந்து நின்று எங்களுடைய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட எங்களை குண்டாஸ் வைத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு காவல்துறை என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறது என்பதை பார்த்திருந்து நாங்கள் எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கையை எடுப்போம் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்கிறேன்.
புகார் பண்ணிருக்கீங்களா? புகார்
கொடுத்திருக்கிறோம். என்ன நடந்தது என்பது தெரியவில்லை. எங்களுடைய புகாரை ஏற்கவில்லை.
இல்ல, கம்பெனி தரப்புலயும் புகார் கொடுத்துருக்கா?
கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு முன்பாக எங்களை அடித்துவிட்டு அவர்களே போயிட்டு புகார் கொடுத்திருக்கிறார்கள்.
சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குங்க.
புட்டேஜ் இருக்கிறது.
எவ்வளவு டியூ சார்? எவ்வளவு டியூ கட்டாம இருக்காரு?
16 டியூ கட்டியிருக்காரு. இது இன்னைக்கெல்லாம் தான் 7 டியூ தான் பாக்கி இருக்கு.
கடைசி எத்தனை மாசமா கட்டல?
ஒரே டியூ தான், 28ஆம் தேதி கட்ட வேண்டிய டியூவை கட்டல.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.